மரிகொழுந்து எல்லா விஷயத்தையும் வீட்டில் சொல்கிறா. பாட்டி அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம்மா, மாணிக்கம் நல்ல பையன்தானே, அவன் எல்லாத்துக்கிட்டேயும் நல்லபடியாக பழகியிருக்கான், எல்லாத்துக்கிட்டேயும் நல்லபடியாகவும் பேசுவான், நல்ல குணம், நல்லா உதவி பண்ணுவான். அதனால தாம்மா உனக்கு ஆஃபீஸில் எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்ககிட்ட இருக்கிற பாச பந்தெல்லாம் உங்ககிட்டையும் அந்த மாதிரி மரியாதையாக நடந்துக்குவாங்க, உன்னை தங்கமாக தாங்கி பிடிப்பாங்கம்மா, நீ கவலைப்படாதேன்னு சொல்கிறத நினச்சி அழுகிறதா சிரிக்கிறதா இல்லை என்ன சொல்கிறது, நம்ம விதியை நினச்சி நம்ம யார்கிட்ட என்ன சொல்ல முடியும்னு சொல்லி நினைக்கிறா. நினச்சிட்டு அப்போ எல்லோரும் சாப்பிட்டு முடித்து படுக்க போகிறாங்க. மறுபடியும் இவ தூக்கம் பிடிக்காமல் எந்திரிச்சு வந்து வெளியே உட்காந்து யோசிக்கிறா. இதுதான் சொல்லுவாங்க போல், பெண் மனசுக்குள்ளே 1000 விஷயம் இருக்கும், அது ஆழ்கடல் மாதிரி வெளியே சொல்ல முடியாது, எத்தனையோ விஷயங்கள் இருக்கும், பெண் மனசை கண்டுக்க முடியாதுன்னு சொல்கிறது இதுதான். பெத்த தகப்பன் தாய்கிட்ட சொல்ல முடியாத விஷயங்கள் எவ்வளவோ, கட்டின புருஷங்கிட்ட சொல்ல முடியாத விஷயங்கள் எவ்வளவோ, பெரியவங்கக்கிட்ட சொல்ல முடியாத விஷயங்கள் எவ்வளவோ, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்ல முடியாத விஷயங்கள் எவ்வளவோ, தனக்குத்தானே எவ்வளவோ விஷயங்களை மறைச்சி வச்சு தனக்குத்தானே அந்த விஷயங்களை வச்சு புதைச்சி புதைச்சி அதுக்கான முடிவை கண்டுபிடிச்சி மெல்ல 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 அந்த முடிவிலேருந்து கொண்டு வந்து அந்த பதிலை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ நாளாகும் கடவுளுக்கு தான் தெரியும். அப்படி தான் சமாளித்து தான் பொம்பளைங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. இதுதான் பெண் மனசுன்னு சொல்கிறாங்களோ, இதுதான் பொம்பளை சாதிக்க பிறந்தவன் சொல்கிறாங்களோ, இதுதான் சக்தின்னு சொல்கிறாங்களோ, இதுதான் எல்லாம் தாங்கும் பெண்மைன்னு சொல்கிறாங்களோ, இதுதான் உயர்ந்த உள்ளம் படைத்தவன் சொல்கிறாங்களோ என்னவோ, ஒன்றும் புரியலை. நம்ம படுற கஷ்டம் வெளியே யாருக்கும் சொல்லக்கூடாது. அந்த கடவுள் நம்மளை காப்பாற்றுவார்ன்ற நம்பிக்கையில் நம்மளும் வாழுவோம்னு நினச்சி கொஞ்ச நேரம் வெளியே உக்காந்துட்டு வானத்தையே பார்த்துருந்துட்டு வந்து தூங்குறா. மறுபடியும் காலையில் எழுந்திரிச்சு அதே மாதிரி ரொட்டீனாக எல்லா வேலையும் முடித்து எல்லோரும் அவங்கவுங்க டியூட்டிக்கே கிளம்புறாங்க. இவ அப்படியே புறப்பட்டு வரா. புறப்பட்டு வரும்போது இப்போ மறுபடியும் யோசனை பண்ணுறா. சரி, இன்றைக்கி கடவுளை நல்லா வேண்டிட்டு ஆஃபீஸ்க்குள்ளே கால் எடுத்து வைக்கணும், நம்ம யார்கிட்டேயும் எதுவும் பேசக்கூடாது, அவங்க வம்புக்கு வந்தால் கூட நம்ம ஒதுங்கி போகணும். ஆண்டவனே, இன்றைக்காவது அந்த ஆஃபீஸ்க்குள்ளே நல்லபடியாக இருக்கணும் சாமி, நான் கால் எடுத்து வைக்கிற நேரம் அவங்க யாரும் என்னை கண்டுக்காமல் எதுவும் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கிட்டே போகிறா. அதே மாதிரி போகும்போது வழியில் இவ கூட வேலை செய்கிற ஒருத்தி திரும்பி வீட்டுக்கு போயிட்டுருக்கா. அவள் கூட அவங்க அம்மாவும் கூட இருக்காங்க. அப்போ இவ கேட்குறா, எங்கம்மா போகிறீங்க அப்படின்னு. ஐயோ, நான் வீட்டில் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வந்திருக்குமா, அதனால் வீட்டுக்கு வந்தவளை கூட்டிகிட்டு போகிறேன். சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ ஆஃபீஸுக்கு போகிறான். ஆஃபீஸ் போய் வேலை செய்கிறான். ஒரு மத்தியானமாக அந்த பொண்ணு வீட்டுக்கு போன பொண்ணு திரும்பி ஆஃபீஸுக்கு வருது. எல்லாம் கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இந்த பொண்ணு சொல்லுது, இல்லை சார், வந்தவங்களுக்கு என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு. அப்போது அவர் பிள்ளை சொல்கிறாரு, நீ போகும்போது யாரை பார்த்துட்டு போன? அது நல்ல இடம்னு சொல்லி சந்தோஷமாக குதியாட்டம் போட்டு போனையே, யாரை பார்த்துட்டு போனேன்? இல்லை சார், நான் மரிக்கொழுந்துக்கிட்ட தான் எல்லா விஷயம் சொல்லிட்டு போனேன், வேறு யார்கிட்டையும் சொல்லலைன்னு. அதை தானே பார்த்தேன், எங்கே போய் முடியுதுன்னு. அவன் விளங்காதவன் சொன்னேன், திரும்பி போய் அவகிட்டையே சொல்லிட்டு போயிருக்கிற, அதனால தான் உனக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சின்னு எல்லாத்து முன்னாடியும் சொல்கிறாரு. இவளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அவள் பேர் கிறிஸ்டினா. அவள் சொல்கிறா, சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, இனிமேலாவது புரிஞ்சுக்க, இனிமேல் ஒரு நல்ல விஷயம், இனிமேல் அவகிட்ட பேசக்கூடாது, அவள் ஒரு ராசி கெட்டவ, போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இவளுக்கு அந்த வார்த்தையை கேட்ட பின்னாடி ரொம்ப வேதனையாக இருக்குது. நீ எப்படி வெளியே சொல்கிறது? இவ ஆஃபீஸை விட்டு வர்றதுக்கு முன்னாடி யார் யார்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தாலோ, ஃபஸ்ட்டு அந்த செய்தி வந்தது யார்கிட்ட முதல்ல சொல்லிவிட்டு அவள் அங்கேருந்து பர்மிஷன் வாங்கிட்டு கிளம்புனாலோ அது யாருக்கு தெரியும்? பாதி வேலையில் நம்மக்கிட்ட நம்ம கேட்டதுக்கு அவள் பதில் சொன்னாள். அதுக்கு முன்னாடி யார் யாரை பார்த்துட்டு வந்திருப்பா? எப்படி கதை எங்கே வந்து முடியுது பார், ராசி இல்லாதவன்னு சொல்கிற அளவுக்கு எங்கே வந்து முடியுதுன்னு நினச்சி வேதனைப்படுறாள்.